திமுகவை காலி பண்ண வெளியில இருந்து ஆள்லாம் வேணாம், திமுக தலைவர்களே போதும் அப்படின்னு திமுக தலைவர் ஸ்டாலினையே புலம்ப வச்சிருக்காங்க உடன்பிறப்புகள். திமுக அமைச்சர்களோட பேச்சுக்கள், திமுக மாவட்ட செயலாளர்களோட கட்ட பஞ்சாயத்துகள், திமுக எம்எல்ஏக்களோட கமிஷன் பிரச்சனைகள் மட்டும் இல்லாம திமுக கவுன்சிலர்களும் ஓவரா ஆட்டம் போட்டதால ஒட்டு மொத்தமா திமுக ஆட்சிக்கே ஆபத்து வந்திருக்குது. அமைச்சர் துரைமுருகனோட மரியாதை குறைவான பேச்சு, அமைச்சரா இருந்த பொன்முடியோட ஆபாச பேச்சு, திமுக எம்பி தயாநிதி மாறன் பேசின சாதி பத்தின பேச்சு, திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பேசின அவதூறு பேச்சு, இப்படி திமுகவோட சீனியர்ஸே எதையாவது பேசி அப்புறமா சாரி சொல்லி எஸ்கேப் ஆவாங்க. அந்த வரிசையில திமுக எம்பி திருச்சி சிவா பேசின பேச்சும் டெல்லி வரைக்கும் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கு. திருச்சி சிவா பேசின பெருந்தலைவர் காமராஜர் பத்தின பேச்ச காரணமா வச்சு திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வெளியேறும் நடவடிக்கைகளும் தொடங்கியிருக்காங்க. எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு காத்திருந்த காங்கிரஸ் தலைவர்கள் இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டாங்களாம். காங்கிரஸ் தலைவர்கள் திருநாவுக்கரசர், ஜோதிமணி, மாணிக்கம் தாகூர், கார்த்தி சிதம்பரம் எல்லாருமே திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் வெளியேறணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு திமுக எம்பி திருச்சி சிவாவே சேம் சைட் கோல் போட்டு பாயிண்ட் எடுத்து கொடுத்திருக்காருன்னு டெல்லி வரைக்கும் பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. திருச்சி சிவா பேசி முதல் நாள் யாருக்கும் வெளியில தெரியல. அப்போ எப்படி பிரச்சனை பெருசானதுன்னு திமுக தலைவர் ஸ்டாலின் உளவுத்துறை மூலமா ஒரு விசாரணையை நடத்தியிருக்காரு. பெண்களை ஆபாசமா பேசின பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டப்போ அந்த இடத்துக்கு திமுக முதன்மை செயலாளர் KN Nehru வருவார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத விதமா திமுக துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு திருச்சி சிவா எம்பி வந்துட்டாரு. திருச்சியில ஏற்கனவே அன்பில் மகேஷ் கொடைச்சல் தாங்க முடியாம திருநெல்வேலியில கட்சி வளர்ச்சி பணிகளை பாக்குறேன்னு KN Nehru ஒதுங்கி இருக்காரு. அப்படி இருக்கும்போது கட்சியில முக்கியமான பதவியான துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை திருச்சி சிவாவுக்கு கொடுத்தது நேரு தரப்புக்கு பிடிக்கல. ஏற்கனவே திருச்சி சிவா வீட்டுல காரை அடிச்சு நொறுக்கி அடிதடி கலாட்டா செஞ்ச பிறகு பஞ்சாயத்து பேசி பிரச்சனையை முடிச்சு வச்சாங்க. இப்போ கட்சியில முக்கிய பதவியோட வந்த திருச்சி சிவாவை காலி பண்ண என்ன செய்யலாம்னு காத்திருக்கும் போது இந்த பேச்சு கையில கிடைச்சிருக்கு. திமுகவே வெளியில சொன்னா நல்லா இருக்காதுன்னு உள்ளூர் காங்கிரஸ் நிர்வாகிய சென்னையில உட்கார வச்சு விஷயத்தை ஊதி பெருசாக்குனதா சொல்றாங்க. திமுகவோட மூத்த நிர்வாகியும் காமராஜர் பிரச்சனைய வெளியில பேசி பெருசாக்கி விட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகியும் தூரத்து உறவினர்களாம். சங்கத்து ஆட்கள் மூலமா என்னப்பா உங்க தலைவரை பத்தி தப்பா பேசியிருக்காங்க, பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களான்னு ஏத்தி விட்டு திருச்சி சிவாவை காலி செய்ய களத்துல இறக்கியிருக்காங்க. சும்மாவே எந்த விதமான ஆதாரமும் இல்லாம அடிப்படை அறிவு கூட இல்லாம அவதூறு மட்டுமே பரப்பும் திமுக ஐடி விங்குக்கும் கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க, நம்ம கட்சியை பத்தி காங்கிரஸ் பேசுறது சரியான்னு கேட்டாங்களாம். எதையும் முன்ன பின்ன யோசிக்காத திமுக IT wing TRB ராஜாவும் தம்பிகளுக்கு சிக்னல் கொடுக்க அவங்க காங்கிரஸ் அடிக்கிறேன்னு IT wing ஆதரவாளர்கள் மூலமா காமராஜர் பத்தின அவதூறுகளை அதிகமா பரப்பியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில இருந்து திருச்சி வேலுசாமி திரிய பத்த வச்சாரு. திமுக IT wing TRB ராஜா பத்தி எரிய வச்சிட்டாரு. இதனால திருச்சி சிவாவுக்கு பாதிப்பு கொஞ்சம்தான். கனிமொழிக்கும் ஸ்டாலினுக்கும் திமுகவும் தான் பெரிய சேதமாயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. உளவுத்துறை அறிக்கை அடிப்படையில திமுகவோட தோல்விக்கும் ஆட்சி மாற்றத்துக்கும் மேற்கு மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் முக்கிய காரணமா இருக்கும்னு சொன்னாங்களாம். இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணத்துக்கு அப்புறமா டெல்டா மண்டலமும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்குதான். மக்களோட எதிர்பார்ப்புகளை திமுக ஆட்சியில தீர்த்து வைக்க முடியல. தேவையில்லாம பேசி அமைச்சர்கள் வில்லங்கத்தை உருவாக்கி வர்றதால தோல்வியோட எண்ணிக்கை தான் அதிகமாகும்னு திமுக தலைமையே உறுதிப்படுத்திட்டாங்களாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.